தாயும் தந்தையுமான இறைவனில் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு திருநீற்றுப்புதன். அதனால் நம்ம எல்லாரும் நெத்தியில் சாம்பலை பூசிக்குவோம். அப்புறம் கொஞ்சம் சாம்பலை வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சுக்குவோம். இதெல்லாம் நாம் இந்த வருஷம் மட்டுமல்ல, இதுக்கு முன்னாடியும் 2024 ஆண்டுகளாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். யாருக்காவது இந்த சாம்பல் புதன் ஏன் வந்துச்சு, எப்படி வந்துச்சுன்னு தெரியுமா? தெரியாது. சரி, தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஆர்வம் வேணும். ஏன் அப்படின்னு சொன்னால், ஒரு பழக்கம் திடீர்னு வர்றது கிடையாது. இது தொடக்க காலத்தில் ரோமையில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள், ரோமை நகரில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால், கோயிலுக்கு வர்றவங்களோட, கோயிலுக்கு வர்றாங்க இல்லையா, அவங்க எல்லாம் யார்? ஒரு கிறிஸ்தவ சமூகம். அந்த சமூகத்தோடு ஒப்புரவாகுவதற்கு, உறவாகுவதற்கு, அவங்களோட ஏதாவது சண்டை சச்சரவுகள் இருந்துச்சுன்னு சொன்னால் அதை சரி செய்து கொள்வதற்காக என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால், சாம்பலை தலையில் தூவிக்கிட்டு சாக்குடை உடுத்தி கொண்டு கோயிலுக்கு போகிற வழியில் ஒரு 42 நாட்கள், இந்த 6 வாரம், இந்த தவக்காலம் முழுவதும் அவர்கள் அமர்ந்து அந்த நோன்புகளை, இந்த கடவுள் சொல்லுகிற இந்த வழிகாட்டுதலை அவர்கள் பின்பற்றினார்கள். காலப்போக்கில் என்ன ஆகிப்போச்சுன்னு சொன்னால், இது முதல் 10வது நூற்றாண்டு வரைக்கும் இது எப்படி இருந்தது, 8 முதல் 10 நூற்றாண்டு வரைக்கும் இது இருந்துச்சு, இந்த பழக்கம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை எல்லாரும் கை விட்டுட்டாங்க. அப்போது புதிதாக மாற்றங்கள் வருது. கோயிலுக்கு வர எல்லாரும், அதாவது கோயிலில் வரக்கூடிய இந்த கிறிஸ்து சமூகத்தோடு உறவில்லாமல் இருக்கிறவர்கள் மட்டும் கிடையாது, எல்லா இறை நம்பிக்கையாளர்களும், கோயிலுக்கு வர்ற எல்லா விசுவாசிகளும் தங்கள் நெற்றிகளிலே இந்த திருநீற்றை பூசிக்கொள்ளுகிற பழக்கம் 10ஆம் நூற்றாண்டுக்கு பின்னாடி தான் வருது. இந்த திருநீர் எதுலேருந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அன்றைக்கு ஆண்டவர் இயேசு எருசலேம் நகரத்துக்கு நுழையும் போது என்ன செஞ்சாங்க இறை மக்கள் எல்லாரும், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் எருசலேமுக்கு வரும்போது ஓசானா பாடிட்டு குருத்தோலைகள், ஒலிவ மர கிளைகளை தரையில் விரிச்சாங்க. அது மாதிரி அதை நினைவு கூறுகிற விதமாக குருத்தோலை ஞாயிறு கொண்டாடும்போது அந்த குருத்தோலைகளை எல்லாம் சேகரித்து வைத்து அதை எரித்து சாம்பலாக்கி அதை கோயிலில் வர்ற எல்லாரும் பூசி அதை அவர்கள் அதை ஒரு பழக்கமாக பின்னால் தொடங்கினா இன்றைக்கு வரைக்கும் நாம் அதை சொல்லுகிறோம். இந்த பழக்கத்தை லாட்டினில் சொல்லும்போது மெமோரியோ சார்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இது நீ ஒரு நாள் சாவ, அவ்வளோதான். நீ ஒரு நாள் சாவாய். நம்ம நெற்றியில் பூசும்போது அதனால தான் வந்து குருவான சொல்லி ஒரு வார்த்தை சொல்லி பூசுகிற, என்னது? மனம் திரும்பி நற்செய்தியை நம்புங்கன்னு சொல்கிறாரு. இல்லை அப்படின்னு சொன்னால் மனிதனே நீ மண்ணாக இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய். இதுதான் அந்த நினைவு கூறுதல். நம்முடைய வாழ்வினுடைய நிரந்தரமின்மையை, நாம் அழிவுக்குரியவர்கள் என்பதை நினைவூட்டுவதற்காக இந்த சாம்பலானது நம்ம நெற்றிகளிலே பூசப்படுகிறது. இது நம் காலங்காலமாக செய்கிற ஒரு பழக்கமாக இருந்தாலும் கடவுளோடு நம்மை ஒன்றித்துக் கொள்வதற்கான ஒரு பழக்கமாக நாம் என்ன செய்யணும், மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு கதை நீங்கள் எல்லாருமே, நாம் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஒரு ஊரில் பெரிய பஞ்சம் வந்தது. பஞ்சம் வரும்போது எல்லாரும் ஒரு மாதம் பார்த்தாங்க, 2 மாதம் பார்த்தாங்க, அது ஆண்டு கணக்காக அந்த பஞ்சமானது தொடர்ந்து கொண்டே இருந்தது. அப்படி தொடர்ந்து கொண்டு இருக்கும்போது யாரும் எந்த வேலையும் செய்ய போகலை. ஏன்னா பஞ்சமாக இருக்குது, என்ன செய்ய முடியும்? வீட்டை விட்டு வெளியில் யாரும் போகலை, சாப்பாட்டுக்கும் ஒன்றும் வழி இல்லை. ஒரு நாள் ஒரு உழவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, என்னடா இது இப்படி போயிட்டே இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு நாள் என்ன செய்கிறாரு, மாட்டை ஏற பூட்டிக்கிட்டு தோட்டத்தில் போய் அவர் இருக்கக்கூடிய தோட்டத்தில் உழுக போகிறாரு. அப்போ கடவுள் இதை பார்த்துட்டு அந்த உழவரை பார்த்து கேட்டாராம், மழை இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாம் பஞ்சமாக இருக்குது, நீ மட்டும் எந்த நம்பிக்கையிலப்பா நீ போய் உழுக ஆரம்பிக்கிற? எப்படி வந்து மழை இல்லாதப்போ உழுதினா விவசாயம் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி கடவுள் அந்த உழவரை பார்த்து, விவசாயியை பார்த்து கேட்டாராம். அப்போ அந்த விவசாயி சொன்னாராம், அட போங்க நீங்கள் வேற, இப்படியே உக்காந்துருந்தா என் மாட்டுக்கும் இந்த உழவுல வயக்காட்டில் எப்படி போகிறதுன்னு தெரியாமல் போயிடும், எனக்கும் கலப்பை எப்படி பிடிச்சி உழுகிறதுன்னு தெரியாமல் போயிடும், மொத்தமாக வந்து இந்த பழக்கமே இல்லாமல் போயிடும், அப்புறம் எனக்கு சோறு திங்கிறதுக்கு வழி இல்லாமல் போயிடும். மழை பெய்கிற அன்னைக்கு பேஞ்சிட்டு போகுது, ஆனால் என் வேலையை நான் செஞ்சால் தானே எனக்கு இந்த அனுபவம் இருக்கும், பழக்கம் இருக்குல்லன்னா எனக்கு எல்லாமே மறந்து போயிருமே, அதனால தான் மாட்டை பூட்டி உழுக வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே கடவுள் யோசிச்சாராம், பரவாயில்ல, இந்த விவசாயி இப்படி யோசிக்கிறாரு, நமக்கு அப்புறம் நாளைக்கு மழை பெய்ய வைக்கிறது எப்படின்னு தெரியாமல் போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி உடனே கடவுளும் மழை பொழிய வச்சாராம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் மனிதர்களாக இருக்கிற அந்த பண்பு நமக்கு இருக்கிறதா என்று சிந்தித்து பார்ப்பதற்கு சிறப்பாக இந்த தவக்காலம் நம்மை அழைக்கிறது. இரத்தமும் சதையுமான மனிதர்களாக, குற்றமும் குறையும் உள்ள மனிதர்களாக, இயலாமை உள்ள மனிதர்களாக நாம் இருக்கிறோமா? நம்மை எல்லாரும் அப்படிப்பட்ட மனிதர்களாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறோம். எனக்கிட்ட குறை இருக்குது, இயலாமை இருக்குது, எல்லாரும் அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நாம் எல்லாருமே நினைக்கிறோம். அதுபோலவே மற்றவர்களை நாம் நினைப்பதற்கு தயாராக இருக்கிறோமா? அப்படி நினைக்கிறோம் என்று சொன்னால் பகைமை இருக்காது, வெறுப்பு இருக்காது, பல ஆண்டுகளாக பேசாதிருக்கிற ஒரு நிலை என்பது, உறவில்லாத ஒரு நிலை என்பது இருக்காது. ஒருவரை ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலையானது இயல்பாக வரும், அன்பு செய்கிற மனநிலையானது வரும். எனவே இந்த காலகட்டத்திலே நாமும் தனித்து வாழ்கிற, யாரையும் சார்ந்திருக்க வேண்டிய ஒரு நிலை என்பது இன்றைக்கு இல்லை. எல்லாமே தனித்தனியாக இருக்கிறோம். எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதத்திலே சுயமாக வாழ்வதற்கான ஒரு வாழ்க்கை சூழலை கடவுள் கொடுத்திருக்கிறார். அதனால் யாரையும் நம்பி நாம் இல்லை. ஏதோ ஒரு தேவையின் போது மற்றவரை சேர்ந்தாலும் கேட்டாலும் கூட அவங்க நமக்கு உதவி செய்ய முடியாத ஒரு நிலை இருக்கிற போது அதோடு அது முடிஞ்சு போகுது. நம்முடைய உறவு நிலை என்பது அதோடு முடிந்து விடுகிறது. ஆனால் கடவுள் நம்மை ஒரு குழுவாக, ஒரு சமூகமாக, மனித இனமாக படைத்திருக்கிறார். ஒருவர் அன்பு செய்து வாழ்வதற்குத்தான் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். கடவுளை அன்பு செய்ய நாம் எல்லாரும் தயாராக இருக்கிறோம். ஆனால் கடவுள் சாயலாக இருக்க நம்மோடு உடன் வாழக்கூடிய மனிதர்களை நாம் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோமா? திருப்பலியிலே ஒவ்வொரு முறையும் பங்கெடுத்து நாம் ஜெபித்து உங்களுக்குள்ளே அமைதியை பரிமாறிக்கொள்வோம் என்று குருவான சொல்கிற போது ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சமாதானம் சொல்கிறோம். அந்த சமாதானம் உண்மையிலே சமாதானமாக இருக்கிறதா? அது உண்மையான உள்ளத்திலிருந்து வெளிப்படுகிற ஒன்றாக இருக்கிறதா? கடவுள் அதைத்தான் இந்த தவ காலத்தில் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றார். இன்றைக்கி நற்செய்தி நாம் வாசித்தோம். தர்மம் செய்யணும் எப்படி செய்யணும், நோன்பு இருக்கணும்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ஜெபம் பண்ண எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்லுகிறார். இது யாருக்குமே தெரிய வேண்டியதில்லை, கடவுளுக்கு தெரிஞ்சால் போதுமானதுன்னு சொல்கிறார். ஆனால் தவ காலத்திலே வெளிவேடமான பல முயற்சி நாம் செய்கிறோம். காவி உடை உடுத்துகிறோம், தினமும் திருநீர் பூசுகிறோம், ஏதாவது திருத்தலங்களுக்கு திருயாத்திரை செல்லுகிறோம். ஆனால் இதை கடந்து மற்றவர்களை அன்பு செய்கிற ஒரு செயல்பாட்டை நமக்குள்ளேயே இந்த ஆண்டு இத்தனை பேரை நான் அன்பு செய்வேன், இத்தனை பேர் பகைமை பாராட்டியிருக்கிறேன், இவங்களோட நான் உறவிலே வளர்வேன், வாழ்வேன் என்ற அந்த சிந்தனையானது நமது மனங்களிலே உள்ளங்களிலே இருக்கிறதா என்று நாம் இந்த நாளிலே சிந்தித்து பார்ப்பதற்கு அழைக்கப்படுகிறோம். கடவுளோடு உள்ள உறவை சரிப்படுத்துவதற்கு நமக்கு என்னெல்லாம் தடையாக இருக்குன்னு சொல்லி நமக்கு நன்றாக தெரியும். திருச்சபை வழிமுறைகளை கொடுத்திருக்கிறது, கடவுள் கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். இவற்றையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்கிறோம். 10 கட்டளைகள் நமக்கு தெரியுது, திருச்சபை கட்டளைகள் நமக்கு தெரியுது. இந்த கட்டளைகளின்படி நான் வாழலை, அதனால் நான் பாவம் செஞ்சுருக்கேன், கடவுள் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட நம்மால் வேண்ட முடியும். ஆனால் நம்மோடு உடன் வாழக்கூடிய மனிதர்களோடு உறவாக வாழ்வதற்கு என்ன வழிமுறை நம்மகிட்ட இருக்குது? எந்த வழிமுறையின்படி நாம் மற்றவர்களோடு நாம் அன்பு பாராட்டுவதற்கு தயாராக இருக்கிறோம்? எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சால் அவங்க எனக்கு ஏற்புடையவர்கள், எனக்கு பிடிக்காத செஞ்சால் அவங்களுக்கு எனக்கு ஏற்புடையவர்கள் அல்ல, எனக்கு பகையாளிகள் என்ற எண்ணம் நம்மிடம் இருக்கிறதா? இன்றைக்கு சிறு குழந்தைகளிடமிருந்து பெரியவர் வரை இந்த எண்ணமானது போய்கிட்டே இருக்குது. பகைமையை வளர்ப்பதற்கான காரண காரியங்களை தான் நாம் தேடிக்கொண்டே இருக்கின்றோம். அன்பை பரிமாறிக்கொள்வதற்கான காரண காரியங்களை நம்மால் தேட முடியாத ஒரு சூழலிலே இருக்கின்றோம். எனவே இந்த தவக்காலம் ஒரு மாறுபட்ட காலச்சூழலிலே நம்மை சுற்றி வாழ்கிற சமூகம் வெறுப்பையும் நம்மீது கோபத்தை உமிழ்கிற ஒரு சூழலிலே நாம் கடவுளை அன்பு செய்யக்கூடியவர்களாக, கடவுளை அன்பு செய்கிறோம் என்பதை நம்முடைய வாழ்வால், சொல்லால், செயலால் எடுத்து காட்டக்கூடியவர்களாக, மற்றவர்களுக்கு முன்மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கான சூழலை இந்த தவக்காலம் நமக்கு சவாலாக கொடுக்கிறது. பல நேரங்களிலே நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய சோதனைகளிலே நாம் தடுக்கி விழக்கூடும். ஆனாலும் கூட மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் என்ன செய்யணும்? எழுந்து நடப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். தவறுவது மனித இயல்பு. அதனால் தவறிக்கிட்டே இருப்பது மனித இயல்பாக இருக்கக்கூடாது. தவறுவது மனித இயல்பு தான், ஆனால் தவறிக்கிட்டே இருப்பது மனித இயல்பாக இருக்கக்கூடாது. மாறாக அதிலிருந்து கடவுளுடைய கரம் பற்றி எழுந்து நடக்கக்கூடியவர்களாக நாம் நம்மையே மாற்றிக்கொள்ள வேண்டும். அதனால தான் ஒவ்வொரு தவக்காலத்திலும் இதுவே தகுந்த காலம், இதுவே ஏற்புடைய காலம், கடவுளுடைய இரக்கத்தை பெறுவதற்கான காலம் என்று விவிலியம் நமக்கு தொடர்ந்து சுட்டி காட்டுகிறது. உடைகளை அல்ல, இன்றைய முதல் வாசகத்தில் வாசி கேட்டோம், உடைகளை அல்ல, உங்கள் உள்ளங்களை கிழித்து கொள்ளுங்கள். கடவுள் நம்முடைய உள்ளத்தை பண்பட்ட உள்ளமாக மாற்ற வேண்டும் என்று தான் அழைப்பு கொடுக்கிறார். உழுகிற நிலம் பண்பட்டதாக மாறுகிறது, பயிர்களை விளைவிக்கக்கூடியதாக மாறுகிறது. நம்முடைய உள்ளமும் பண்பட்ட உள்ளமாக மாறுகிற போது நிச்சயமாக அது அன்பை பயிர் செய்யும், அது மற்றவர்களுக்கு அன்பின் கனிகளை கொடுக்கும். எனவே இந்த தவக்காலத்திலே சாம்பலாக மாறுகிற நம்முடைய வாழ்வு சாம்பலிலிருந்து ஏதோ ஒரு விதையை முளைத்தெழக்கூடிய செய்யக்கூடியதாக, அன்பை விதைக்கக்கூடியதாக, மற்றவர்களுக்கு அரவணைப்பை கொடுக்கக்கூடியதாக, கடவுளுடைய ஆதரவை அன்பை பரிமாறக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும் என்று இந்த தவக்காலத்தில் தொடர்ந்து ஜெபிப்போம். அனைவரும் எழுந்து நிற்போம்.